அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நாலு பேரை போய் சென்றடையட்டும். அன்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகத்தில் கட்டு அப்படிங்கிறது என்ன, அதனுடைய முழுமையான விளக்கம். இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் தெய்வத்தை கட்டியிருக்காங்க, உங்கள் குலதெய்வத்தை கட்டியிருக்காங்க, உங்களுடைய வம்சாவளியில் வரக்கூடிய தெய்வங்களை கட்டியிருக்காங்க, உங்களுக்கு எந்த வித நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு கட்டியிருக்காங்க, ஒரு தூர ஆத்மாவை கட்டி எடுத்து நாங்கள் வேற இடத்துல விட போகிறோம், இல்லை ஒரு செய்வன பில்லி சூனியத்தை ஒரு கட்டுக்குள்ளே நாங்கள் வைக்க போகிறோம் அப்படின்னு இந்த கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். நிறைய நீங்களுமே இந்த விஷயத்தை பற்றி நிறைய தேடு தேடுதலில் இருந்திருப்பீங்க. அப்படி நிறைய விஷயங்கள்ல பயன்படுத்தக்கூடிய இந்த கட்டு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முழுமையான பதிவாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல கட்டு என்ன அப்படிங்கிறதுனா, ஒரு விஷயத்தை ஒருவரை நெருங்க விடாமல் செய்யறது, ஒருவருக்கு அது நடக்க விடாமல் செய்யறது, ஒருவரை முடக்கி போடுறது, எந்த விதமான விஷயங்களும் நடக்க விடாமல் ஒரு விதமாக ஸ்தம்பித்து போக செய்யறது. அதே சமயத்துல நல்ல விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஏவலை கட்டுறது, அது செயல்படாம அப்படியே கட்டுறது, துர் ஆத்மாவை பிரச்சனை பண்ணக்கூடிய ஆத்மாக்களை கட்டுறது, அதே சமயத்துல தெய்வம் வராமல் இருக்க ஒருத்தருடைய உடம்புல இறங்கி ஆடாம இருக்க, இல்லை குறி சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த குறி சொல்ற விஷயத்தை கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செயல்பட விடாமல் செய்வதும், அதே சமயத்துல ஒரு விஷயம் ஒருத்தரை தொடர்பு கொள்ளுதுன்னா அதை தொடர்பு கொள்ள விடாமல் செய்வதும் தான் இந்த கட்டு. இதுக்கு இன்னொரு விளக்கமா நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஸ்தம்பனத்தை அப்படியே மாத்தி நாம கட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் எனக்கு இருக்கு. இது என்னுடைய புரிதல் தான். ஏன்னா ஸ்தம்பனத்திலையும் நம்ம இதே விஷயத்தை தான் செய்யறோம். ஒரு விஷயத்தை நம்ம வர விடாம பண்றதுக்கும், நடக்க விடாம பண்றதுக்கும், செயல்பட விடாம பண்றதுக்கும் அதே தான் பண்றோம். அதே சமயத்துல ஒருத்தர் ஒரு தெய்வத்தை ஒருத்தர்கிட்ட நம்ம பாதுகாப்புக்கு நிக்க வைக்கிறதும், ஒரு விஷயத்த கெடுதல் விஷயங்கள் அவருக்கு நடக்க விடாம பண்றதுக்கும் இந்த ஸ்தம்பன வித்தையை தான் நம்ம மாந்திரீகத்துல அஷ்டகர்ம விஷயங்கள்ல பயன்படுத்துறோம். அப்ப மாந்திரீகத்துல இந்த ஸ்தம்பன விஷயம் அப்படியே சொல்லாடல்ல வட்டார வழக்கு மொழிகள்ல கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமா மாறி, என்னைய கட்டிட்டாங்க, என் தெய்வத்தை கட்டிட்டாங்க, என்னுடைய வருமானத்தை கட்டிட்டாங்க, வேலையை கட்டிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம காது போட பேசுறத நம்ம கேட்டிருப்போம். அந்த வகையில கட்டுங்கிறது ஒரு விஷயத்தை செயல்பட விடாமல் நிப்பாட்டி வைத்தல் அப்படின்னு பொருள் கொள்ளலாம் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ரெண்டாவது, எதையெல்லாம் கட்டலாம் அப்படின்னு பார்த்தா, தெய்வத்தை கட்டலாம், ஒருவருடைய தெய்வத்தை கட்டலாம். இப்போ ஒரு தெய்வம் அவருக்கு உடம்புல வந்து ஆடுது, இல்லை உபாசன தெய்வமா இருந்து அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லுது அப்படின்னா அந்த தெய்வத்தை ஆட விடாம அவங்க உடம்புல இறங்க விடாம கட்டலாம். அதே சமயத்துல அந்த தெய்வம் அவங்கள தொடர்பு கொள்ள விடாம கண்டிப்பாக தெய்வம் அவர்களை தொடர்பு கொள்ள விடாமல் கண்டிப்பாக கட்டலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்லா குறி சொல்லிட்டு இருந்தவங்களோ நல்லா வாக்கு சொல்லிட்டு இருந்தவங்களோ திடீர்னு ஏதோ ஒரு வகையில் கட்டு ஆயிருச்சு, ஏதோ ஒரு கட்டு விழுந்துருச்சு, இல்லை தொழில் போட்டி சம்மந்தமாக என்னை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி குறி சொல்லக்கூடியவங்களோ வாக்கு சொல்லக்கூடியவங்களோ வீட்டில் குடும்ப தெய்வத்தை ஆடக்கூடியவங்களோ சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் ஒரு வகையான கட்டு தான். அதே சமயத்தில் குலதெய்வத்துக்கும் கட்டு விழும், கட்டு குலதெய்வத்தையும் கட்டலாம். ஒரு செய்வனை செய்யக்கூடியவங்க, ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள் தவறான நோக்கத்தில் ஒரு குடும்பத்தை அழிக்கணும், ஒரு வம்சத்தை அழிக்கணும்னு செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த குலதெய்வத்தை கட்டிட்டு தான் அதன் பிறகு நிறைய வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ தான் அந்த குலதெய்வம் இவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்காது அப்படிங்கிறதுக்காக தான் குலதெய்வத்தை கட்டுவாங்க. அப்போ போய் ஏதாவது ஒரு இடங்களில் பார்த்தாலும் உங்கள் குலதெய்வம் கட்டில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வளர்றாங்க, ஒருத்தர் குடும்பம் நல்லா இருக்குது, ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னா இந்த செய்வினை பில்லி சூனியம் ஏவல் இது எல்லாமே இப்படி வரும், இதுதான் செய்வினை, இதுதான் பில்லி, இதுதான் சூனியம் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருந்தாலுமே அதே சமயத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது அதுவும் கட்டாக மாறி நிற்கும். எப்படின்னா ஒருத்தர் வளர்ச்சியை முழுமையாக தடை செஞ்சுட்டு அவரை வளர விடாமல் பண்ணுறதும் ஒரு விதமான கட்டு தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலை கட்டுறது, வருமானத்தை கட்டுறது, வேலை வாய்ப்பை கட்டுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இந்த கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் பயன்படுது. பொதுவாக எல்லா விதமான நல்லதுகளையும் செய்யக்கூடிய விதமாக எல்லா விதமான கெட்டதையும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு என்ன பேருனா கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வழக்குகளில் பேச்சு வழக்குகளில் நம்ம அந்த விஷயத்த சொல்லி சொல்கிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கட்டு யாராவது ஒருத்தர் தான் நம்ம கட்ட முடியுமா, நம்ம செய்கிற செயல்கள்னால நமக்கு கட்டு விழுகாதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இந்த மாந்திரீகம் செய்யக்கூடியவர்கள், அருள் ஆடக்கூடியவர்கள், ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்கள், இல்லை குறி சொல்லக்கூடியவர்களுக்கு தானாகவே ஒரு கட்டு உருவாகும். அது என்னவா இருக்கும்னா யாருக்காவது ஏதாவது ஒரு வேலைகள் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒருத்தருக்கு வாக்கு உடைக்க முடியாத ஒரு விஷயத்த, யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு எடுத்து சொல்லும்போது நிச்சயமா அந்த இடத்துல ஒரு பாதிப்பு, அந்த இடத்துல அந்த கர்மாவை சம்பந்தப்பட்ட யாரு சொல்றாங்களோ அவங்க தான் அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். யாருன்னா இந்த குறி சொல்றவங்களோ வாக்கு சொல்றவங்களோ தெய்வத்துக்கிட்ட கேட்டு சொல்றவங்களோ தான் அனுபவிக்கிற மாதிரியான சூழல் வரும். அப்ப அந்த இடத்துல அவங்க சைட்ல இருந்து வரக்கூடிய தெய்வமோ இல்லை செஞ்சு வச்ச ஏதாவது ஒரு விஷயமோ இங்கே நம்ம கிட்ட வரும்போது நம்மளுடைய வாக்குக்கும் நம்மளுடைய குறிக்கும் கட்டு உருவாகும். இதனாலதான் பார்த்தீங்கன்னா நல்லா குறி சொல்லிட்டு இருந்தேன், ஒரு ரெண்டு ஒருத்தருக்கு மட்டும் சொன்னேன், அதுல இருந்து எனக்கு திரும்ப குறியே ஓட மாட்டேங்குது, ஒருத்தருக்கு மட்டும் நான் பார்த்து சொன்னேன், ஒருத்தருக்கு மட்டும் நான் வாக்கு சொன்னேன், அந்த விஷயத்தோட எனக்கு மொத்தமாக வாக்கு நின்றுச்சு அப்படின்னு வந்து நம்மகிட்ட நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ எல்லாரும் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஓ நம்மளை யாரோ கட்டிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் நம்ம செய்கிற செயலும் நமக்கு கட்டு விழும் அப்படிங்கிறதா உண்மை. அதுக்காகத்தான் ஆன்மீகத்திலேயோ மாந்திரீகத்திலேயோ தெய்வங்களை சுமந்து இருக்கும்போதோ சரியான வழிமுறையிலும் சரியான முறையான வழிமுறைகளை கடைபிடிச்சு அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம நடந்து நடந்து பூஜை புனஸ்காரங்களை எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் வேற எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளேயும் நம்ம சிக்காமல் இருக்க முடியும். இப்போ நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைன்னு வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம தெய்வ வாக்க தெய்வ விஷயத்துக்கிட்ட தெய்வத்துக்கிட்ட அவங்களுக்கான தீர்வு என்னன்னு நம்ம கேட்டு சொல்கிறோம். அப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப திரும்ப அதே விஷயத்த கேட்பாங்க. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பத்து தடவை சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஆனால் பிரச்சனை இதுதான் இதுதான் பிரச்சனைன்னு சொன்னால் அதை அதை வந்து திரும்ப திரும்ப அதில் சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா சொல்கிற வாக்கு ஒருத்தருக்கு ஒரு தடவை சொல்லி புரிய வச்சதோட விட்டுறணும். திரும்ப திரும்ப அதுக்குள்ளே போய் அவங்களோட விஷயத்தையே நோண்டி நோண்டி ஏதாவது ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல வாக்கு சொல்கிறவங்களுக்கோ குறி சொல்கிறவங்களுக்கோ மற்ற தெய்வ வாக்கு தெய்வ அருள் வாக்கு சொல்கிறவங்களுக்கோ நிச்சயமாக ஒரு பேக் அடிக்கிறது அனுபவ ரீதியாக நான் பார்த்துட்ருக்கேன். ஒன்று. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குல வளர்ச்சியை க கட்டுறது, அதாவது என்னெல்லாம் கெடுதல் செய்ய முடியுமோ அந்த விஷயத்தையெல்லாம் செய்யும்போது அது கட்டு அப்படிங்கிற பேரில் மாறி நிற்கிது. எங்காவது வெளியே போனால் கட்டு போட்டிருக்காங்க, குலம் வாரிசு வராமல் இருக்கணும்னு கட்டு போட்டிருக்காங்க, இல்லை வாரிசு வளர விடாமல் வளராமல் இருக்கணும், குலம் வளராமல் இருக்கணும்னு உங்கள் குலத்துக்கே கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். சரி, இப்போ அந்த நிறைய இதை இந்த கட்டுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நிறைய கெடுதல் விஷயங்களை தான் நட பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ இந்த கட்டை வச்சு நல்ல விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால், இந்த கட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு கெடுதல் விஷயங்களுக்காக பயன்படுதோ அதே மாதிரி நல்ல விஷயங்களுக்கும் இந்த கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் பயன்படும். எப்படி அப்படின்னு கேட்டால், ஒருத்தருக்கு செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை இன்னொருவர் உங்களுக்கு சரி பண்ணி தர்றாங்க, இன்னொருவர் உங்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி உங்களை அதிலிருந்து விடுவிச்சு விடுறாங்கன்னா அந்த நபர் அந்த ஏவலை நிச்சயமாக கட்டி இருக்கலாம். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளோ அல்லது தன்னுடைய தெய்வத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளோ கொண்டு வந்துதான் அந்த நபர் அந்த வேலையை செய்வார். அப்ப அந்த இடத்துலையும் இந்த கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் பயன்படுது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா துர் ஆத்மா பிடிச்சிருக்கு, து மோகினி பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்னு போற இடங்கள்ல அங்கே போனால் பேய் ஓட்டுவாங்க, இங்கே போனால் வந்து மோகினி பிரச்சனையை சரி பண்ணி தருவாங்க, இங்கே போனால் மோகினியை அதுர் ஆத்மா பேய் பிசாசு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை விரட்டி விடுவாங்க அப்படின்னு நம்ம மேம்போக்காக சொல்கிறோமே தவிர அதுக்குள்ளே நடக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த கட்டு விஷயம்தான். எப்படி அப்படின்னா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த ஆத்மா வரணும், இல்லை தான் சொல்கிறத கேட்கணும், இல்லை தான் தெய்வத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த ஆத்மா வரணும் அப்படின்னு சொல்லி தான் முறையான பூஜை முறைகள் செய்யப்படும். அப்பந்தான் அந்த விஷயம் சம்பந்தப்பட்ட நபரை திரும்பவும் போய் தொடாமல் இருக்கும், திரும்பவும் போய் அவங்கள பாதிக்காமல் இருக்கும். அதுக்காகத்தான் ஒரு துர் ஆத்மாவுடைய பிரச்சனையை கையில் எடுத்தாலும் சரி, இல்லை மோகினி பிரச்சனையை கையில் எடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பேய் பிசாசு பிரச்சனையை கையில் எடுத்தாலும் சரி, முழுமையாக அந்த பூஜையை நிறைவு செஞ்சு அவங்க உடம்புல இருந்து வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல், எப்படின்னா இப்போ நிறைய பேர் பண்ற தப்பு, நிறைய பேர் பண்ற விஷயம் என்னன்னா அந்த உடம்புல இருந்து அதை வெளியேற்றிடுவாங்க, ஆனா அதுக்கான இடத்தையும் அதுக்கான ஒரு முறையையும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுன்னா திரும்ப அந்த கட்டுக்கள் அந்த வெளியேற்றுற விஷயத்தை பாதுகாப்பு உடையும் போது திரும்ப அவங்ககிட்டயே அது போய் நிற்கிற விஷயங்கள் நம்ம அனுபவத்தில் நிறைய பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப அந்த விஷயத்தை செய்யாமல் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ அல்லது நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ கொண்டு வந்து அதுக்கு ஒரு இடத்த கொடுக்கும்போது அந்த இடத்துல அந்த மோகினிக்கும் அந்த ஏவலு அந்த துராத்மாவுக்கும் முழுமையான கட்டு ஒன்று உருவாகும். அந்த கட்டுக்குள்ளே அது இருக்கும். அதனால தான் மற்றவங்களை திரும்பவும் இன்னொருத்தரை போய் அது தொந்தரவு பண்ணாத அமைதியான சூழலில் அது விலகி போகும். இதுவும் ஒரு வகையான கட்டு தான். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாதிப்புகளுக்குள்ளாகிறவங்க, நிறைய பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வாக்காகவோ அல்லது தெய்வத்தை அடிப்படையாக வச்சோ போ உனக்கு எல்லாம் சரியாயிரும், தெய்வம் இருக்குது போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு வாய் வார்த்தையால் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ நம்மளுமே சொல்லி அனுப்புவோம், போங்க சரியாயிரும் பார்த்துக்கலாம். முக்கியமான நபர்களுக்கு சொல்லி அனுப்புவோம், பார்த்துக்கலாம் தெய்வம் இருக்குது பார்த்துக்கலாம், இந்த விஷயத்த மட்டும் பண்ணுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லி அனுப்புவோம். எல்லாத்துக்குமே என்ன தெரியும்னா, சரி ஏதோ சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு வழிபாடு பண்ண சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் சொல்ல சொல்கிற சொல்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த இடத்துல சம்மந்தப்பட்ட ஒரு மாந்திரிகராலோ அல்லது குறி சொல்லக்கூடியவர்களாலோ அல்லது வாக்கு சொல்லக்கூடியவர்களாலோ அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தெய்வத்தை வைத்து அவர்களுடைய பிரச்சனை சரியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டு தான் அந்த இடத்துல உருவாகும். அதே சமயத்தில் வாக்குல கட்டு கொடுக்கலாம், பொருளில் கட்டு கொடுக்கலாம், நினப்புல சும்மா மனசுல நினச்சி கூட ஒருத்தருக்கு பாதுகாப்புக்காக நம்ம கட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் நிறைய இடங்களுக்கு போகும்போது பூஜை முறைகளுக்கெல்லாம் போகும்போது சும்மா மனசுல கண்ணை மூடி வேண்டி தெய்வம் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றது கூட ஏன் பலிதமாகுது அப்படின்னா, இந்த கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பலமா நிற்கும் போது தான் அந்த இடத்துல அந்த விஷயம் சரியாகுது. இதை மந்திரமா படிச்சா உடல் கட்டு, இதையே மானசீகமாக வழிபாடு பண்ணா நாம் நம் தெய்வத்தை வைத்து நமக்காக கொடுக்கக்கூடிய கட்டு, அவ்வளவுதான். கட்டு அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. நல்ல விஷயத்தை செய்யறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய தெய்வத்தை வைத்து கொடுக்கக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் அத்தனை பொருட்களும் அத்தனை விதமான சங்கல்பங்களும் ஒரு நல்ல விதமான கட்டுக்கள். அதே சமயத்துல தேவையில்லாத விஷயத்துக்காக கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே ஒரு தீவை தீயா தீமையை விளைவிக்கக்கூடிய கட்டுக்கள். இது ரெண்டு தான் ஒரே விஷயம். எல்லாமே ஒரே விஷயத்துக்குள்ள வந்து தான் நிற்கிது. ஒன்று தெய்வம், இன்னொன்று நம்ம கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். இந்த விஷயம்தான் மாந்திரிகத்துல ஒரு பெரும் கட்டா மாறி இன்னைக்கு பேச்சு வழக்குல நான் கட்டு கொடுத்துட்டேன், கட்டு போட்டிருக்காங்க, தெய்வம் கட்டுக்கு நிற்கும், நீங்க போங்க, இல்லை உங்களுடைய குலதெய்வம் கட்டை அவுத்துட்டு அவுத்துட்டு தானா வெளியே வரும் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வார்த்தைகளுக்கு பின்னால ஒளிந்திருக்கக்கூடிய முழு விளக்கம் அவர்கள் மனதார உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை.